ராதே கிருஷ்ணா நாராயணா. வணக்கம் உறவுகளே, நலமா வளமா வளமோடு வாழுங்கள். போர்க்களம் தர்மக்ஷேத்திரமான குருக்ஷேத்திரத்திலே மகாபாரத போருக்கு அனைவரும் தயாராக காத்திருக்கின்றனர். அங்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை இருந்த இடத்திலிருந்து சஞ்சயன் சொல்ல திருதராஷ்டிரன் கேட்டு வருகிறார். இதுவரை பதினைந்து பதங்கள் முதல் அத்தியாயத்தில் பார்த்தோம். அடுத்து பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த பதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிற செய்தி என்ன அப்படிங்கிறதையும், பத்தொன்பது மற்றும் இருபது இதில் இருக்கக்கூடிய தகவல்களையும் இன்று பார்ப்போம். போருக்கு தயாராகிட்டாங்க. ஒரு பக்கம் பாண்டுவின் புத்திரர்கள், மறுபுறம் திருதராஷ்டிரனுடைய குமாரர்கள். கௌரவர்களும் பாண்டவர்களும் நீயா நானா அப்படின்னு நிற்கிறாங்க. பகவான் தன்னுடைய தன்மையை வெளிப்படுத்துகிறார். பீஷ்மர் ஆரம்பிச்சு வைக்கிறாங்க. தன் பேரனை திருப்திப்படுத்துறதுக்காக சங்கநாதம் செய்கிறார். அந்த சங்கநாதத்திற்கு மாறுபாடாக பகவான் கிருஷ்ணர் தனது பாஞ்சசன்யம், அந்த பாஞ்சஜன்யம் அப்படிங்கிற அந்த சங்கொலியானது முழுமையாக எதிரிகளுக்கு பயத்தை உண்டு பண்ணியது. அது மட்டுமல்ல, அர்ஜுனுடைய தேவதத்தம், பீமனுடைய பவுண்ட்ரம் போன்ற சங்குகளும் ஒலிக்கப்பட்டன. சரி, ரெண்டு பேரும் சங்கெடுத்து ஊதுறாங்க. அடுத்து இந்த சங்களுடைய தன்மை, அந்த சங்கு எந்த அளவுக்கு ஒலிக்கின்றதோ அதோடைய தன்மையை மரணத்தை உறுதிப்படுத்துகிறது. இந்த பதினாறு, பதினேழு, பதினெட்டு அத்தியாயத்தில் சொல்லப்பட்டிருக்கிற தகவலே அதுதான். குந்தியின் புதல்வனான மன்னர் யுதிஷ்டிரர், அதாவது தர்மன், அனந்த விஜயம் எனும் சங்கையும் நகுலனும் சகாதேவனும் சுகோஷம் மணிபுஷ்பகம் எனும் சங்குகளையும் முழங்கினர். பெரும் வில்லாளியான காசிராஜன் பெரும் வீரரான சிகண்டி, திருதீப்ஷணன், விராடன், வெல்லவியலாத சாத்தியகி, துருபதன், திரௌபதியின் புதல்வர்கள் மற்றும் மாவீரரான சுபத்ரையின் மகனை போன்ற பலரும் தத்தமது சங்குகளை முழங்கினர் மன்னரே அப்படின்னு சஞ்சயன் சொல்றார். இந்த சங்கநாதம் தான் தோல்வி உறுதி அப்படிங்கிறத துரியோதனாதிகளுக்கு சொல்ல விதம். அது எப்படி அப்படின்னா, திருதராஷ்டிரனுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு, நிச்சயமாக தன் மகன்கள் பிழைப்பது அரிது அப்படின்னு. ஏன்னா இந்த போருக்கு காரணமே அவன்தான். முழுக்க முழுக்க திருதராஷ்டிரனுடைய எண்ணம் சரியில்லாத ஒரு காரணம்தான் இந்த போருக்கு வழிவகுத்தது. பாண்டவர்களை எதிர்த்து தன் மைந்தர்களை அரியணை ஏற்றுவதற்காக மன்னர் திருதராஷ்டிரன் மேற்கொண்ட அறிவற்ற கொள்கை இத்தனைக்கும் காரணம். அவங்களுக்கு உரிய பங்கு அவங்களுக்கு கொடுத்திருந்தா இந்த பிரச்சனைக்கு இடமே இல்லை. அப்ப ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா அந்த நிகழ்வை எந்த இடத்துல இருந்து கணிக்கிறோமோ அதுதான் பிரச்சன்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது தேவ பிரச்சன்னம் அப்படிங்கிற வார்த்தையை நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு தகவலை நாம முன்னெடுக்கிறோம் அந்த நேரத்துல நடக்கக்கூடிய அனைத்து விதமான செய்திகளையும் ஒன்றடக்கியது. அதுபோல இந்த போருக்கு கர்த்தா திருதராஷ்டிரன். பல்வேறு செயல்கள் அதற்காக வடிவமைக்கப்பட்டது. ஆனா திருதராஷ்டிரனுடைய எண்ணம் சரியில்லாததன் காரணமாகத்தான் அனைத்தும் நடந்தேறியது. அது மட்டும் இல்லை, இன்னும் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, குருவம்சம் முழுவதும் இந்த போர்ல அழிய போதும், மாபெரும் போர்ல அழிய போதும். அபிமன்யு முதல் இந்த பேரப்பிள்ளைகள் வரை, அதாவது எப்படி சொல்லணும்னா பீஷ்மரிலிருந்து அபிமன்யு வரை, பீஷ்மர் தாத்தா பிதாமகர் துரியோதனனுக்கே, அபிமன்யு பேரன்.
இத்தனை பேரும் தாத்தால ஆரம்பிச்சு நான்காவது தலைமுறையில் இருக்கக்கூடியவங்க வரை அந்த குரு வம்சம் முழுமையா டோட்டலா காலி. இது எல்லாத்துக்குமே காரணம் எண்ணம் சரியில்லாத திருதராஷ்டிரனுடைய செயல்பாடு தான். இது நல்லாவே அவருக்கு தெரியுது. அது மட்டும் இல்லை, எண்ணற்ற மன்னர்கள் அவ்வளோ பேரும் மாண்டனர். ஒரு தவறான எண்ணத்தின் காரணமாக உலகம் ரெண்டுபட்டது, மிகப்பெரிய அழிவை சந்தித்தது. எல்லாத்துக்கும் திருதராஷ்டிரனுடைய இந்த கொள்கை தான் காரணம். இந்த பதத்துல அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது பத்தொன்பதாவது பதமா வர்றது. பல்வேறு சங்கொலிகளின் முழக்கம் பேரொளியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலித்தது. திருதராஷ்டிரனின் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயின அப்படின்னு பதம் குறிக்கப்படுது. கவனமா கேளுங்க. பீஷ்மர் சங்கெடுத்து நாதம் சங்கநாதம் செய்யும் பொழுது இது போன்ற ஒரு எண்ண சிதறல் பாண்டவர்களிடத்தில் இல்லை. ஆனா பாண்டவர் சேனையுடைய சங்கநாதம் முழக்கமிட ஆரம்பிக்கும் பொழுதே துரியோதனாதிகளுக்குள் இதயம் வெடித்து சிதறியது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவான் கிருஷ்ணர் அவங்க கூட இருக்கிறது தான். இந்த விவரமே தோல்வியை கௌரவர்களுக்கு உறுதியிட்டது. என்ன காரணம்னா, எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் யாரெல்லாம் பகவானை தஞ்சமடைகின்றார்களோ அவர்களுக்கு பாதுகாப்பு உறுதி, வெற்றி உறுதி. இது துரியோதனாதிகள் மறந்து விட்டார்கள், மறுத்து விட்டார்கள். எல்லாத்த விட ரொம்ப முக்கியமா வரக்கூடியது அடுத்த பதத்துல சொல்லப்பட்டிருக்கிற செய்தி, அதாவது இருபதாவது பதத்துல சொல்லியிருக்கிற செய்தி. அதான் நம்ம ஐயாவது. அந்த இருபதாவது பதம் என்ன சொல்லுது அப்படின்னா, அச்சமயத்தில் ஹனுமனின் கொடியை தாங்கிய தேரில் அமர்ந்திருந்த பாண்டுவின் மகன் அர்ஜுனன் தனது வில்லை ஏந்தி அம்புகள் ஏய தயாரானான். மன்னரே, அணிவகுக்கப்பட்ட படையில் திருதராஷ்டிரரின் மைந்தர்களை கண்டவுடன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நோக்கி அர்ஜுனன் பின்வருமாறு கூறினான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொன்னா, எப்படி சொன்னா? இதுக்கு முன்னாடி நாம பார்க்க வேண்டிய இன்னொரு முக்கியமான தகவல் இருக்கு. போர் தொடங்க போகுது. பகவான் கிருஷ்ணனுடைய நேரடி வழிகாட்டுதல்ல எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல முறையில் அணிவகுக்கப்பட்ட பாண்டவர்களுடைய படை பலத்தை கண்டு திருதராஷ்டிரன் புதல்வர்களுக்கு ஏறக்குறைய மரண பயம் அப்படிங்கிறது ஆரம்பத்திலேயே வந்துருச்சு. அது மட்டும் இல்லை, எந்த இடத்துல ஹனுமன் இருக்காரோ அந்த இடத்துல வெற்றி உறுதி. ராமர் எங்கெல்லாம் இருக்காரோ அங்கெல்லாம் ஹனுமன் இருப்பார். ராமரே கிருஷ்ணர். இந்த இடத்துல ராமரும் அர்ப்பண அதாவது வந்து அர்ஜுனனுக்கு உதவி பண்ணக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் அவர் தான் இங்க ராமர். இந்த ராமனும் ஆஞ்சநேயனும் ஒரே இடத்தில் இருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி ராமன் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ அங்கெல்லாம் நித்திய அதிர்ஷ்ட தேவதையான சீதாலட்சுமியும் இருப்பார்கள். ஆக வெற்றிக்கு வகுவழிக்கக்கூடிய முழுமையான வழிவகுத்து கொடுக்கக்கூடிய அனைத்து விதமான தெய்வ ஒருங்கிணைப்பு அர்ஜுனன்ட்ட இருக்கு. அது மட்டும் இல்லை, புலன்களை வழிநடத்தக்கூடிய பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு மிகச் சரியான வழிகாட்டியாக, தேரோட்டியாக அந்த ரதத்திலே அமர்ந்து முன்னோடியாக அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு தன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார். இதெல்லாம் பார்க்கிறான் அர்ஜுனன். பகவான்கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். இதை சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்கு சொல்றார். திருதராஷ்டிரனுடைய புதல்வர்கள் மரண பயத்தில் இருக்கக்கூடிய தன்மையை விலக்கி அதற்கு காரணமான சங்கநாதத்தின் ஒளி மேலுலகத்தையும் வானையும் மண்ணையும் கிடுகிடுக்க செய்த நிகழ்வை முழுமையாக வெளிப்படுத்தி அம்பு எடுத்து வில்லில் பூட்டி நாணேய தயாராகின்றான் அர்ஜுனன்.
அந்த நிலையில் துரியோதனாதிகளை பார்த்தபின் பகவானிடம் பேச ஆரம்பிக்கின்றான். என்ன பேசுறா அடுத்த காணொலியில அதை பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்களோடு பயணிக்கும் சக பயணி மதுரகவி கோபாலகிருஷ்ணன் என்கின்ற மாருதிபாபா காயாரிலிருந்து. உங்களுக்காக நான் என்றும் உங்களோடுதான்.